சொல்லு. இப்ப பேசு, இப்ப பேசு.
இந்த அவார்டு வந்து எனக்கு கிடைக்கிறது காரணம் முழுக்க முழுக்க என்னுடைய ப்ரொடியூசர்ஸ் அண்ட் டைரக்டர்ஸ், அப்புறம் என்னுடைய கோ ஆர்டிஸ்ட் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ ஆ ஆ கோஆர்டிஸ்ட் ஆ அங்க உட்கார்ந்து இருப்பாங்க, நிறைய கெஸ்ட் வருவாங்க.
எனக்கு நான் பண்ண எல்லா ஷோஸ்லயுமே எனக்கு கிடைச்ச அந்த சப்போர்ட்னால தான் இந்த அவார்டு எனக்கு கிடைச்சது.
ஆ ஆ
ஆஹ் கண்டிப்பா விஜய் டிவில வந்து இன்னும் நான் பல நாள் இருக்கணும். விஜய் டிவி தான் வந்து என்னுடைய வாழ்க்கை, விஜய் டிவி தான் என்னுடைய லைஃப்.
ஆ அது ஓகே, அது ஓகே. பாரு, நிறைய பேர் வந்திருப்பாங்க, அவங்கள பத்தி ஏதாவது சொல்லி விடு.
ஆஹ் அப்புறம் என்னுடைய அண்ணன் தங்கதுரை, அவர் ஆஹ் தங்கதுரை, அப்புறம் ஆஹ் சிலம்பாட்டம் சிம்பு தௌஃபிக், அவர்லாம் வந்து ரொம்ப பெரிய ஹெல்ப் பண்ணாரு.
நீ அவங்களெல்லாம் மீட் பண்ணிருக்கவே மாட்ட, சொல்லி விடு. ஆ ஆ okay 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 okay
அப்புறம் பப்பு பப்பு எல்லாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ எனக்கு support பண்ண எல்லாருக்குமே நன்றி. Thank you, thank you guy.
okay okay கண்டிப்பா குரேஷி, இன்னும் நீங்க அடுத்த லெவலுக்கு போகணும், கண்டிப்பா சூப்பரா வரணும். Thank you.
அப்பா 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 நீ என்ன பண்ற?
இல்ல அப்பாவும் சும்மா அதான், அதெல்லாம் அப்பப்போ பண்ணிக்கணும், அது அப்பா பண்ணிக்கணும்.
பா சூப்பர் பா, போயிடலாமா?
சூப்பர் சூப்பர்.
சைன் ஜாயின் பண்ண.
இதுதான் நான் சொல்றேன், எதுக்குமே அவசரப்படக்கூடாது, பொறுமையா கத்துக்கணும் எல்லாத்தையும். இப்ப அப்பாவும் நீயும் ரெகுலரா ஒன்னா தான் ஷூட்டிங் வருவோம், புரியுதா?
ம் ஆமா
நீ நானும் ஒரே கார்ல தான் வருவோம், வந்து ஒன்னா போவோம்.
சரி.
ஆனா நமக்கே தெரியாம ஒரு சில சர்ப்ரைஸ் ஏற்பாடு பண்ணுவாங்க.
விஜய் டிவி.